ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். காலையில் எழுந்ததும் வந்து இந்த பச்சை பசேல்னு செடிகளை பார்க்குறப்போ மனசுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்குது. நம்ம கையினால் தண்ணி ஊற்றி அந்த செடி வளர்றதை பார்க்குறப்போ நமக்கு ஒரு தன்னம்பிக்கையே கிடைக்குது. மாடித்தோட்ட பராமரிப்பு வேலைகள் உடம்புக்கும் உடற்பயிற்சி அமையுது, மனசுக்கும் ரொம்ப புத்துணர்வை கொடுக்குது. மாடித்தோட்டங்கிறது ஒரு குறிப்பிட்ட இடத்துக்குள்ளே தொட்டிகளில் செடிகளை வளர்த்து பராமரிக்கிறது. அந்த செடிகளை நம்ம முறையாக கட் பண்ணி செழிப்பாக வளர்க்கும் போது தான் நம்ம கார்டனை பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்கும். அப்படி வளர்க்கும் போது தான் கொஞ்சம் இடத்துக்குள்ளே நம்ம விரும்பின செடிகளெல்லாம் வச்சு வளர்க்க முடியும். இன்றைக்கி சங்குப்பூ கொடியை செடி போல் எப்படி வளர்க்குறதுன்னு பார்க்கலாம். சங்குப்பூ வந்து ஒரு கொடி வகை தான். அந்த கொடி வகையும் நம்ம செடி போல் கட் பண்ணி வளர்க்கலாம் மாடி தோட்டத்தில். சங்குப்பூ செடியை பற்றி ஏற்கனவே நான் ஒரு வீடியோ சமீபத்தில் போட்டிருக்கேன். இன்றைக்கி சங்குப்பூ செடியை கட் பண்ணி வளர்க்குறத பற்றி பார்ப்போம். சங்குப்பூ செடியை ஹேங்கிங்கில் வளர்க்கலாமாங்கிற தலைப்பில் மூணு நாளைக்கு முன்னாடி தான் நான் ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். அதோட லிங்கை நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். நம்ம பார்க்குறது அந்த செடி தான். இந்த தொட்டியில் ரெண்டு சங்குப்பூ செடியை நம்ம நடவு பண்ணோம். இங்கே பாருங்கள், ரெண்டுமே அடுக்கு பெட்டல் தான். ஒன்று ப்ளூ, ஒன்று ஒயிட்டு. இந்த மாதிரி சின்ன தொட்டிகளில் கூட சங்குப்பூ செடிகளை செழிப்பாக வளர்க்க முடியும். நம்ம மாடி தோட்டத்தில் கொஞ்சம் தான் இடம் இருக்குது. அதே மாதிரி பால்கனிலே நல்லா வெயில் வருதுங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி வளர்க்குறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ முதல்ல நம்ம என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி தொங்க விட்டுறோம். இந்த மாதிரி தொங்க விடுவோம். தொங்க விட்டுட்டு இந்த செடியை என்ன பண்ணணும், இப்படி நல்லா இதை மட்டும் கரெக்டாக இந்த அளவுக்கு பிடிச்சி ஆரம்பத்தில் இந்த இடத்துல ஒரு கட்டு போட்டுறணும். இப்போ நம்ம பார்க்கலாம், இந்த இடத்துல ஒரு நூலை வச்சு கட்டிட்டேன். இது கிட்டத்தட்ட ஒரு முழம் அளவில் நான் கட்டியிருக்கேன். இந்த இடத்து வரைக்கும் நம்ம ஒன்று போல் பிடிச்சி கட்டணும். ஒன்று போல் இந்த மாதிரி பிடிச்சிட்டு இந்த இடத்துல கொஞ்சம் நைஸாக நூலை வச்சு கட்டிடணும். ரொம்ப டைட்டாலாம் பிடிச்சி கட்டக்கூடாது, கொஞ்சம் லூஸ் விட்டு தான் கட்டணும். இப்போ இந்த மாதிரி நம்ம ஹேங்கிங்கில் மாட்டிட்டோன்னா இப்படி இருக்கும். இங்கே ஒன்று போல் இருக்கும் பாருங்கள், ஒன்று போல் இருக்கும். இதில் நம்ம தொங்க விட்டுருவோம். அதுக்கப்புறம் இந்த கொடி என்னாகும்னா இதுக்கு அப்புறம் அது நல்லா படரணும். இந்த கொடி வந்து எங்கே வேணாலும் போய் படரலாம். நீங்கள் ஒரு கயிறு வேணால் கூட எங்கேயாவது கட்டி விட்ருங்க. கட்ட முடிஞ்ச இடத்துலலாம் பிடிச்சி இழுத்து கட்டிருங்க. எங்கே வேணாலும் இந்த கொடி போட்டோம் அப்படி படரணும். அது எந்த அளவுக்கு வெளியே போய் படுறதோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு இந்த ஸ்டெம்மு வந்து தடிக்கும். இந்த ஸ்டெம்முலாம் வந்து நல்லா தடிச்சிரும். கிட்டத்தட்ட உங்களுக்கே தெரியும், நான் கூட வீடியோ போடுவேன், இதை வளர்க்குறப்ப போடுவேன். நல்லா அது படுற படுற இது நல்லா இந்த ஸ்டெம் தடிக்கும். அப்படி தடிச்சப்புறம் உங்களுக்கு வேண்டிய ஒரு திக்கு வந்தப்புறம் இந்த இடத்துல நம்ம இப்போ கட்டியிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த கெட்டினதுக்கு மேலே ஓரளவு வச்சுட்டு நம்ம வெட்டிடலாம். ஒரு ஒரு அள ஒரு விரல் அளவு வச்சுட்டு மேலே உள்ளதை எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக கட் பண்ணி விட்டுடலாம்.
இந்த கொடியை நம்ம அது போக்கில் படர விட்டுருக்கிறப்போ நம்ம ஒரு வேலை ஒன்று கரெக்டாக செய்யணும். என்னென்னா, இந்த நூல் கட்டியிருக்கு பார்த்தீங்களா, இந்த இடத்துக்கு கீழே பக்க கிளைகள் உருவாகுனா அதை ஆரம்பத்திலே கிள்ளி கிள்ளி எடுத்துடணும். இப்போ இந்த இடத்துலலாம் ஒரு இலைக்கணு இருக்குன்னு வைங்களேன், இதில் பக்க கிளைகள் உருவாகும் கண்டிப்பாக. அப்படி உருவாகும் போது இதெல்லாம் வந்து வளரவே விடக்கூடாது, ஆரம்பத்திலே கிள்ளி எடுத்துடணும். மேலே மட்டும்தான் செடி வளரணும். இதுக்கு மேலே பக்க கிளைகள் வந்தால் பரவாயில்ல, நம்ம நூல் கட்டியிருக்கோம்ல, இதுக்கு மேலே எந்த பக்க கிளைகள் வந்தாலும் பரவாயில்ல, அது எங்கே போய் வளர்ந்தாலும் பரவாயில்ல, நமக்கு மொத்தத்தில் இந்த ஸ்டெம் தடிக்கணும், அவ்வளவுதான். அப்படி கட் பண்ணி விடும்போது என்ன ஆகும்னா, இந்த ஸ்டெம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், ஒரு குச்சி போல் தான் நிற்கும். நம்ம கட் பண்ணி விட்ட பிறகு பார்க்குறதுக்கு ஒரு கொடி மாதிரியே தெரியாது, ஒரு செடி வகை மாதிரி குச்சி போல் கம்பு மாதிரி நிற்கும். அதுலேருந்து ஏகப்பட்ட பக்க கிளைகள் அப்படியே புற்றீசல் மாதிரி கிளம்பும், அப்படியே த தழுத்து தழுத்து தொங்கும், ஒன்று போல் தழுக்கும். அதை நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு ஒரு முழம் அளவு எல்லாத்தையுமே வச்சுட்டு கட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது வளர வளர கட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். அதில் பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு பத்து இருபது பூக்கள் கூட பூக்கும். நான் ஒரு வாட்டர் கேனில் அப்படி தான் நான் வளர்த்துருந்தேன். இதுதான் கட் பண்ணி விடுற முறை. நம்ம இந்த முறையில் கட் பண்ணாமல் இந்த செடி சின்னதாக இருக்கும்போதே இந்த மாதிரி கிளைகளை கட் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கிட்டே இருந்தோம்னா இது சின்ன செடியாகவே கடைசி வரைக்கும் இருக்கும். இது பெருசாகவே ஸ்ட்ராங்காகவே ஆகாது. பக்க கிளைகளும் ரொம்ப பெருசாலாம் வராது. ஒன்று ரெண்டு கிளைகள் தான் வந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம மொத்தமாக வளர்த்துட்டு ஸ்டெம்மை திக்காக்கிட்டு கட் பண்ணும்போது தான் பக்க கிளைகள் வந்து ரொம்ப எண்ணிக்கையில் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு ஸ்பீடு இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம கொஞ்சம் உரம் மட்டும் இயற்கை உரங்கள் மண்ணுக்கு அப்பப்போ கொடுத்தா போதும், நல்ல துளிர்கள் வந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு எந்த நோயும் வராது, த்ரிப்ஸ் வராது, பூச்சிகள் வராது, எதுவுமே வராது. மாடி தோட்டத்தில் வளர்க்குறதுக்கு ஒரு நல்ல செடி வகை இது. இப்போ நம்ம ஒரு அவரைக்கொடியை பார்க்குறோம். ஒரு வாட்டர் கேனில் இருக்குது. அது பக்கத்தில் இருக்கிற கம்பி வலையில் போய் ஓரளவுக்கு படர்ந்துருக்கு. இது வாட்டர் கேனுங்கிறதுனால இந்த செடிக்கு இந்த அளவுக்கு தான் படர முடியும். இப்போ படர்ந்துருக்குன்னு வச்சுக்கிடுங்களேன். அப்படி படர்ந்ததுனால தான் இதுக்கு இந்த அளவுக்கு ஸ்டெம் வந்து நல்லா தடிச்சிருக்கு. இப்போ இந்த மாதிரி நம்ம இதிலிருந்து மண்ணிலிருந்து ஒரு முழம் அளவுக்கு வச்சுட்டு இந்த இடத்துல கட் பண்ணி விடுறப்போ இதுக்கு வந்து துளிர் வர்ற வேகம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அது உங்களுக்கே தெரியும். பெரிய செடிகளெல்லாம் நம்ம க நல்லா மொத்தமாக கட் பண்ணி விடும்போது துளிர்கள் பக்க கிளைகள் வந்து ரொம்ப ஸ்பீடாக புற்றீசல் மாதிரி வரும். அந்த மாதிரி தான் அந்த செடிக்கும். அதுக்காக தான் நான் வளர்த்துட்டு கட் பண்ணணும்னு சொல்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி ஹேங்கிங்கில் வளர்க்காம இப்படி சின்ன தொட்டிகளில் வச்சு தரையில் வச்சு கூட வளர்க்கலாம். அப்படி வளர்க்கும் போது ஆரம்பத்திலே நீங்கள் ஒரு பிவிசி பைப் மாதிரி நடவு பண்ணிடணும். குச்சிகளும் நடவு பண்ணலாம். அப்படி நடவு பண்ணும்போது குச்சிகள் வந்து சீக்கிரமே மக்கிரும். பிவிசி பைப்பு தான் நல்லது. அப்படி நடவு பண்ணி இந்த ஸ்டெம்மை வந்து ஓரளவு கெட்டியே வளர்க்கணும். கெட்டி வளர்த்தோம்னா அதிலே சுற்றிக்கிட்டு படர்ந்துக்கிட்டு வளரும். அதுக்கப்புறமா நமக்கு தேவையான அளவு வச்சுட்டு மிச்சத்தை கட் பண்ணி எடுத்துடலாம். அப்படி ஓரளவு நல்லா படர விட்டுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணும்போது தான் செடி போல் வளர்க்குறதுக்கு நல்லா கொத்தாக வளரும். கொத்தாக படர்ந்து கிடக்கும்போது இந்த பட்ரோஸ் செடிலாம் எப்படி தொட்டியில் கொத்தாக படர்ந்து கிடக்கு, அதே மாதிரி ரெண்டு கலரில் பூக்கள் பூத்து கிடக்கும்போது எவ்வளோ அழகாக இருக்கும்னு நீ நீங்கள் இமேஜின் பண்ணி பாருங்கள். சங்குப்பூ செடிக்கு இந்த மாதிரி பந்தல் போட்டால் கூட ரொம்ப பொருத்தமாக இருக்கும். இந்த தக்காளி செடிக்கு நான் பந்தல் போடுறப்போ அதை நான் வீடியோவாக கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கூட பார்த்து உங்கள் சங்குப்பூ செடிக்கு இந்த மாதிரி கூட பந்தல் போடலாம். இந்த மாதிரி பந்தல் போட்டு வளர்க்குறப்போ அது இன்னும் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. வீட்டுக்கு முன்னாடிலாம் இப்படி வச்சு வளர்த்தோன்னு வைங்களேன், ரொம்ப அழகாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம மாடி தோட்டத்தில் வெர்டிக்கலாக பந்தல் போட்டு அதில் கூட படர விடலாம். அப்படி விடுறப்பவும் பார்க்குறதுக்கே நல்லா ரொம்ப அழகாக இருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கம்பி வலைகளில் கூட விட்டுடலாம். இப்படி விடுறப்பவும் அதுவே தானாக நல்லா படர்ந்துக்கிடும். அப்படி இல்லைன்னா கேட்டுக்கு முன் பக்கத்தில் ஆர்ச் மாதிரி நிறைய வீட்டில் வச்சு கட்டுவாங்க பார்த்தீங்களா, அந்த கேட்டில் ஒரு வளைவு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இடங்கள்ல படர விடுறப்பவும் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி வேணாலும் இந்த சங்குப்பூ செடிகளை வளர்க்கலாம். நம்ம வளர்க்குற செடிகளை எவ்வளோ க்ரியேட்டிவாக வளர்க்குறோங்கிறத பொறுத்து தான் நம்ம செடிகளை பார்க்கவும் அழகாக இருக்கும், செடிகள் செழிப்பாகவும் இருக்கும். மாடி தோட்டத்தில் நிறைய இடங்களும் சேவாகும். நம்ம விரும்பின செடிகள் எல்லாத்தையுமே வளர்க்கலாம். சங்குப்பூ செடி வளர்ப்பு பற்றிய தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.